லண்டன் காஷல்டன் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மான்செஸ்டர் விமான நிலையத்தில் வைத்து போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்ட இளைஞர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள். இந்த வார இறுதியில் நாட்டில் மோசமான காலநிலை நிலவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில் லண்டனில் இருக்கின்ற முக்கியமான தொடருந்து நிலையங்கள் மூடப்பட இருக்கின்றன. கடுமையான போக்குவரத்து தடையும் இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இந்த வார இறுதியில் நாட்டில் மோசமான காலநிலைமை நிலவும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் அறிவித்திருக்கின்றது. அதாவது நாளை சனிக்கிழமையும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மோசமான காலநிலை நிலவும் எனவும், நாட்டின் சில பகுதிகளில், குறிப்பாக ஸ்கொட்லாந்தினுடைய சில பகுதிகளில் கடுமையான காற்று வீசும் எனவும், அதாவது மணிக்கு எண்பத்தி ஐந்து மைல் வேகத்தில் காற்று வீசும் எனவும், ஸ்கொட்லாந்தினுடைய பல பகுதிகளில் கடுமையான மழை பெய்யும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இம்முறை விடுக்கப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கை எல்லோ எச்சரிக்கையாகும். அதாவது மிதமான பாதிப்பை கொண்ட எச்சரிக்கையாகும். உங்களுக்கு தெரியும், ரெட் அலர்ட் விடப்பட்டால் அது மிக கடுமையான பாதிப்பாக இருக்கும், அல்லது ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டால் அது வந்து நடுத்தர பாதிப்பாக இருக்கும். எல்லோ வார்னிங்ன்றது மிக குறைந்த சாதாரணமான எச்சரிக்கையாகும். எனவே நாளையும் நாளை மறுதினமும் எல்லோ எச்சரிக்கை தான் விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாளை சனிக்கிழமை காலை ஏழு மணி தொடக்கம் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டின் பல பகுதிகளில், குறிப்பாக ஸ்கொட்லாந்திலே மழையுடன் கூடிய காற்று இருக்கும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. மான்செஸ்டர் விமான நிலையத்தில் வைத்து போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்ட இரண்டு இளைஞர்கள் மீது இப்பொழுது உத்தியோகபூர்வமான முறையில் குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள். எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லிவர்பூல் நகரில் இருக்கின்ற நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள். இரண்டு சகோதரர்களான இவர்கள் போலீசார் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டார்கள் என குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பந்தமாக ஏராளமான வீடியோக்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டிருந்தன. இந்த சம்பவத்திலே மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றிருந்தார்கள். அதிலே ஒரு பெண் உத்தியோகத்தரும் அடங்குவார். அவருக்கு மூக்கிலே கடுமையான உடைவு ஏற்பட்டிருந்தது. அதே வேளையில் போலீசாரும் இந்த இளைஞர்களை தாக்கி நிலத்திலே தள்ளி வீழ்த்தி அவர்களை கைது செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள். அது சம்பந்தமான காணொளிகளும் வெளியாகி இருந்தன. இருந்த போதிலும் கூட போலீசார் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படவில்லை, அதாவது நீதிமன்றத்தால் குற்றம் உறுதிப்படுத்தப்படவில்லை என சொல்லப்படுகின்றது. இந்த சகோதரர்களுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆளுடைய பேர் வந்து மொஹமட் அமாஸ் என்று சொல்றது. அவருக்கு வந்து இருபது வயசு.
மற்ற சகோதரருக்கு வந்து முகமது அமாட் என்று சொல்லப்படுது. அவருக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு என்று சொல்லி சொல்லப்படுது. கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற இந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டிருந்த இந்த இரண்டு சகோதரர்களும் இவ்வளவு காலமும் விசாரிக்கப்பட்டு வந்தார்கள். இப்பொழுது அவர்கள் மீது முறைப்படி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார்கள். கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில் லண்டனில் முக்கியமான தொடருந்து நிலையங்கள் எல்லாமே வந்து பூட்டப்பட இருக்கின்றன, அவை மூடப்பட இருக்கின்றன. குறிப்பாக படிங்டன் ஸ்டேஷன், லிவர்பூல் ஸ்டேஷன், மற்றது London Bridge, Saint Pancras International மற்றும் வாட்டர்லூ ஆகிய தொடருந்து நிலையங்கள் மூடப்பட்டு அவை திருத்தப் பணிகள் இடம்பெற இருக்கின்றன இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில். எனவே குறிப்பிட்ட இந்த பண்டிகை காலத்தில் இந்த தொடருந்து நிலையங்கள் வாயிலாக பயணம் செய்வதற்கு நீங்கள் திட்டமிட்டிருந்தால் இந்த தொடருந்து நிலையங்களினுடைய இணையதளங்களுக்கு சென்று மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நிறைய அண்டர் கிரவுண்ட் சர்வீஸும் மற்றது இது போன்ற பெரிய தொடருந்து நிலையங்களும் கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில், அதாவது டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களிலும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த காலப்பகுதியில் பயணம் செய்வதற்கு திட்டமிட்டிருந்தவர்கள் குறித்த இந்த தொடருந்து நிலையங்களின் உத்தியோகபூர்வமான இணையதளங்களில் சென்று மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். பிரித்தானியாவின் வீதிகளில் இருக்கின்ற குன்று குழிகளை உடனடியாக மூடும்படி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒவ்வொரு கவுன்சிலுக்கும் அறிவித்திருக்கின்றார். யூகேயில் இருக்கும் அனைத்து வீதிகளிலும் லட்சக்கணக்கான குழிகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமான மதிப்பீடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டு நீண்ட காலமாக இந்த குழிகள் வந்து நிரப்பப்படாமல் மூடப்படாமல் அப்படியே மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. இதனால் வந்து வாகன சாரதிகளுக்கு மிகுந்த இடையூறு ஏற்பட்டது மட்டுமல்லாமல் வாகனங்களும் சேதமடைந்து வந்தன. எனவே இதனை கருத்தில் கொண்டு இது ஒரு நீண்ட பிரச்சனையாக இருந்து வந்தது யூகேல. அப்ப லேபர் கட்சி ஆட்சிக்கு வராக்கு முதல் தேர்தல் வாக்குறுதியில வந்து லேபர் கட்சி மட்டுமில்லாமல் கன்சர்வேட்டிவ் கட்சியும் தான் இந்த வீதிகளில் இருக்கின்ற குழிகளை மூடுவோம் என்றதை வந்து ஒரு முக்கியமான வாக்குறுதியாக இரண்டு கட்சிகளுமே கொடுத்திருந்தன. அதன் அடிப்படையில் லேபர் கட்சி ஆட்சி அமைத்து இப்பொழுது ஐந்து மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் இன்னமும் அதற்கான பணிகளை ஆரம்பிக்கவில்லை என அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இப்பொழுது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சகல கவுன்சில்களுக்கும் அந்தந்த பகுதிகளில் இருக்கும் குழிகளை மூடும்படி உத்தரவு விட்டிருக்கின்றார். இந்த பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு பில்லியன் பவுண்ட்ஸ், பதினாறு பில்லியன் பவுண்ட்ஸ். இருந்த போதிலும் கூட இப்போ வர இருக்கின்ற பொருளாதார ஆண்டில், அதாவது வர இருக்கின்ற ஃபினான்சியல் இயர்ல வந்து ஒன்று தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் மட்டும்தான் இதற்காக ஒதுக்கப்படும் என்று சொல்லி அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முறை வர இருக்கிற பட்ஜெட்ல வந்து ஒன்று தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் மட்டும்தான் ஒதுக்கப்படும் என்று சொல்லி, எனவே பதினாறு பில்லியன் பவுண்ட்ஸ் எஸ்டிமேட் போட்டுட்டு ஒன்று தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கினா அதை வச்சுக்கொண்டு எப்படி குழிகள் நிரப்புறன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே கவுன்சில்கள் இதனை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகின்றன, எவ்வளவு காலப்பகுதிகளுக்குள் சகல குழிகளையும் மூடப்போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
லண்டன் காஷல்டன் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று வியாழக்கிழமை டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. குறிப்பிட்ட இந்த பெண் நாற்பத்தி ரெண்டு வயதுடையவர். அவருடைய பெயரை வந்து போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜெம்மா டவோனிஸ் என்றது அந்த பெண்ணினுடைய பேர். இவாவினுடைய வீட்டில் வைத்தே கத்தி குத்து இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது ஒரு வீட்டு வன்முறையாக, குடும்ப வன்முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த குறிப்பிட்ட இந்த நாற்பத்தி ரெண்டு வயதுடைய பெண்மணி சம்பவ இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கின்றார். நேற்று காலை பத்து முப்பது மணிக்கு அவசர தொலைபேசி அழைப்பு போலீசாருக்கும் முதலுதவி படையினருக்கும் விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் விரைந்து வந்து பார்த்தபோது அந்த பெண் அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்து விட்டார் ஏற்கனவே. எனவே இப்பொழுது அவருடைய உடல் உடல் கூற்று பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைக்கப்பட்டு உடல் கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளி என கருதப்படுகின்ற முப்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவரை போலீசார் இப்பொழுது கைது செய்து விசாரித்து வருகின்றார்கள். கைது செய்யப்பட்ட குறிப்பிட்ட இந்த நபரும் உயிரிழந்த அந்த பெண்மணியும் உறவினர்களா அல்லது தெரிந்தவர்களா என்கின்ற அடிப்படையில் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. லண்டன் சட்டன் பகுதி போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பொதுவாக இந்த காஷல்டன் ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்முறை சம்பவங்கள் மிக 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 குறைந்த அளவில் நடக்கின்ற ஒரு பகுதியாகும். கிட்டத்தட்ட வன்முறைகளே நடக்கிறீர்கள் என்று சொல்லலாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு நகரத்தில் இது போன்ற ஒரு கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றது அந்த பகுதி மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். லைக்.